தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 50 சென்ட்டு. இது ஒரு நஞ்சை நிலம். இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான சைட்டுங்க இது. 1 ஏக்கர் 50 சென்ட்டு நஞ்சை நிலங்க இது. சிங்கிள் ஓனரு, டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து வந்தாவாசி தான் இது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 அடிங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம ஊர்லேருந்து 100 அடியில் தான் வந்து ஊர் இருக்குதுங்க. அருகாமையிலே வந்து வீடுங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இங்கேயே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கும் நல்ல தரமான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க இது. இது வெங்கோடு டு மேல்மாக்கூட் ரோடு போகிற பஸ் ரூட் சைட்டுங்க இது. அதனால் வந்து இது ஒரு நஞ்ச நிலங்க இது. 1 ஏக்கர் 50 சென்ட்டு. இது விலை வந்து 35,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஒரு அருமையான சைட்டு இது. இது வந்து ஒரு நெல் பயிர் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டுங்க இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல ஒரு தரமான கிணறு இருக்குது. ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஃபுல் பவுண்டரி காட்டுறேன். 250 அடிங்க ஃப்ரண்டேஜ். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான சைட்டு. இடம் ஃபுல் ஃப்ரண்டேஜில் தான் வருது. நம்ம அந்த ஹெவி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் சைடில். அதனால் இடம் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு நஞ்ச நிலங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தகுதியான இடம் இது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். செய்யாறு வந்து 25 கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. 250 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து இந்த ரோடு வந்து போட்டுன்னு இருக்காங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட் இது. பாருங்க, ரோடு நல்ல பெரிய ரோடு தான், 40 அடி ரோடு. நம்ம வெங்கோட்லேருந்து மேல்மாக்கூட் ரோடு பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. அங்கே வந்து மேல்மாக்கூட் ரோட்டில் ஒரு ஷிப்கார்டு ஒன்று வருது. அதுக்கு வந்து இந்த ரோடு போட்டுன்னு இருக்காங்க. இது கிளை ரோடு. இது பஸ் ரூட் சைட்டு. 250 அடி ஃப்ரண்டேஜுங்க இது. 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 35,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. கிணறு தனி கிணறு, தனி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்லா தகுதியான இடம் இது. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இப்போ நெல் பயிர் வந்து பயிரிட்டு இருக்காங்க. இப்போதான் ஒரு வாரம் ஆகுது. அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரமாக தான் சேடையாக இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
250 அடி ஃப்ரண்டேஜில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க, நஞ்சை நிலங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்க. உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் சைட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.